dmart வேளச்சேரியில் பூஜை பொருட்கள் ரொம்ப தரமானதாக இருக்குது. நம்ம வாங்கும்போது அந்த பொருள் வந்து காலத்துக்கும் நீடித்து உழைக்கிற மாதிரி ரொம்ப தரமானதாக செஞ்சு வச்சுருக்காங்க. சில பொருட்கள் 100 ரூபாய்க்கும் குறைவாகவே இருக்குது. என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு தேவையான பூஜை பொருட்களை நம்ம டிமார்ட்லேருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஆத்ம விளக்கு, தாமிரம் இல்லைன்னா செம்பு கலசம், ஊதுபத்தி ஸ்டாண்டு நல்லா அழுத்தமாகவே இருந்துச்சு. 109 ரூபாய். எல்லா பொருட்களுக்கும் விலை வந்து அது ஓரத்திலே டிஸ்பிளே ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து சின்னதாக அன்னப்பறவை போட்டு குத்து விளக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா அழுத்தமாக வெயிட்டாகவும் இருந்துச்சு. இது ஆஞ்சநேயர் முகம் போட்ட மணி பெல் 149 ரூபாய்க்கு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஞ்சநேயர் முகம் பதிச்சது. நெய் தீபம், சூடம், ஆரத்தி எடுக்கிறதுக்கானது ரொம்ப சின்னதாக அழகாக பாந்தமாக இருந்தது. நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கோ இல்லைன்னா சின்ன விளக்கு வைக்கிறதுக்கோ இந்த தட்டு நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப அழுத்தமாக நல்லா வெயிட்டாகவும் இருந்தது இந்த தட்டு. இந்த டம்ளரும் பாருங்கள், ரொம்ப நல்ல வேலைப்பாடுகளோடு இருக்குது. இது நம்ம சுவாமிக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் சின்னதாக காப்பர் டம்ளர் மாதிரி இருக்குது. இதுவும் நம்ம வந்து பஞ்ச பாத்திரத்துக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். தாமரை கிண்ணம் பாருங்கள், லக்ஷ்மி தேவிக்கு நம்ம பிரசாதம் வைக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. ஆத்ம விளக்கு 69 ரூபாய் தான். சின்னதாக ரொம்ப நல்லா அழகாக பாந்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் 5 முக விளக்கு பாருங்கள். வாராகி தேவிக்கு பஞ்சமி நாளில் இந்த தீபம் போடுறது நல்லது. 5 திரி போட்டு வாராகி தேவிக்கு இதில் தீபம் போட்டு நம்ம விளக்கேற்றி வச்சுக்கலாம். பஞ்சமுக விளக்கு. அதுக்கடுத்து நமக்கு நார்மல் பெல்லு, நந்தி வச்ச நார்மல் பெல்லு 249 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதே போல் நமக்கு பூஜை தட்டுகளும் அங்கே இருந்துச்சு. நல்லா அழுத்தமாகவும் இருந்துச்சு தட்டு. நமக்கு வந்து காலத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது, தகரம் மாதிரி இல்லாமல் நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. அதே போல் பித்தளை ஸ்பூனும் அங்கே நல்லா இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. நம்ம சாமி பிரசாதம் வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், நம்ம சாப்பிட்றதுக்கும் இந்த ஸ்பூன்களை பயன்படுத்திக்கலாம். இந்த கிளாஸ் கண்டெய்னர் நம்ம பூஜை பொருட்களோ மல்லிகை சாமானை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல். இந்த வேளச்சேரி dmart வந்து நம்ம ட்ரெயின் விட்டு இறங்கின உடனே பக்கத்துலேயே இருக்கும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
அதுக்கப்புறம் இந்த தட்டும் அப்புறம் பிரசாதம் வைக்கிறதுக்கு கிண்ணமும் 2 கிளாஸ் டம்ளரும் நான் டிமார்ட்லேருந்து வாங்கினேன். உங்களுக்கு நியர்பையில் இருந்துச்சுன்னா, பக்கத்தில் இருந்துச்சுன்னா இந்த dmart வேளச்சேரிக்கோ இல்லைன்னா எந்த ஒரு பிரான்ச்சில் இருந்தாலும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். நிறைய பூஜை பொருட்கள் இருக்குது, தரமானதாகவுமே குறைந்த விலையிலையும் இருக்குது. பார்த்து வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.